Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட 2 BHK வீட்டை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸை நீங்கள் உடனடியாக பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த 2 BHK வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குரும்பபாளையத்தில் ஆதித்யா காலேஜுக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. 3 சென்ட் லேண்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கிழக்கு பார்த்து வாசல் வச்சு கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் 11க்கு 15 அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய ஹால் 16க்கு 16 அளவில் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலும் false ceiling with lightening works, wooden showcase, pooja cupboard மற்றும் டிவி வால் ஃபிட்டிங் போன்றவையெல்லாம் அமைச்சிருக்காங்க. Modular kitchen with dining hall 10க்கு 16 அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமுடன் 10க்கு 16 அளவில் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலும் வார்ட்ரோப் மற்றும் அட்டாச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அமைச்சிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமுடன் 10க்கு 10 அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் உள்ள இரண்டு பெட்ரூம்லேயும் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலும் உட்டன் கபோர்ட்ஸ், வார்ட்ரோப் போன்றவையெல்லாம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே மாடி படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் வீடு. போர் வாட்டர் இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது. மேலும் இந்த வீடு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தனி காம்பவுண்ட் வசதியுள்ள வீடு. வீட்டோட ப்ரைஸ் 65 லட்சம். இது பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ வீடோ வாங்குறதா இருந்தால் டாக்குமெண்ட் கிளியராக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்கிக்கிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய property யை விளம்பரம் செய்யணும்னா